வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் வினைமுடங்கார்க்கு கொண்ட தப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரா தமக்கு. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் கணேச லட்சுமி வாக்கிலும் நினைவும் என்று காக்க. எல்லா புகழும் வாராகிக்கு, எல்லா புகழும் முருகருக்கு. இன்னைக்கு நம்ம திருப்புகழுடைய பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடலுடைய எண் வந்து ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா அனந்த முருகா ஸ்ரீ சக்தி பாலகணேசன் கணேச லட்சுமி வாக்கிலும் நினைவிலும் என்று காக்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடலுடைய எண் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறாவது பாடல் பார்க்க போகிறோம். பாடலும் பாடலுடைய விளக்கத்தையும் பார்ப்போம். இடருக்கு இடர் ஆகிய கொடுமை கணைமேல் வரும் இறுதி சிறுகால் வரும் அதனாலே இயலை தரு கானகம் முயலை தரு மேனியில் எரியை தரு மா மதி நிலவாலே தொடரக் கொடு வாதுயில் அடைய கரைமேல் அலை தொலையத் தனி வீசிய கடலாலே துணை அற்ற பூமலர் அணையில் தனியேன் உயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ வடபோர்க் குள மேருவே முடியின் பொரு சூரனை மடியச் சுடர் ஏவிய வடிவேலா மறவ குலமாம் ஒரு குரமைத் திரு மா மகள் மகிழப் புனமேவிய முயல் வீரா அடரப் படர் கேதகம் மடலின் தழை சேர் வயல் அருணை திரு வீதியில் உறைவோனே அவனித் திரு மாதொடு சிவனுக்கு இமையா விழி அமரர்க்கு அரசாகிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். பாடலுடைய விளக்கத்தை பார்ப்போம். துன்பத்துக்கு மேல் துன்பம் தருவதான கொடிய மன்மத பானங்களின் மேலே வந்து அழிவை தரக்கூடிய சிறு தென்றல் காற்று வீசி வருகின்ற அந்த காரணத்தாலும் தகுதியை கொண்டதும் காட்டு, அதாவது வந்து தகுதியை கொண்டதும் காட்டு முயல் போன்ற களங்கத்தினை கொண்டதுமான வடிவத்தில் இருந்து கொண்டு நெருப்பை வீசும் அழகிய சந்திரனுடைய ஒளியாலும் மேல் மேல் தொடர்ந்து வந்து கொடிய வேதனையை நான் அறியும்படி தரையின் மீது அலைகள் பட்டு அழிய அந்த அலைகளை ஒப்பற்ற விதத்தில் வீசுகின்ற கடலாலும் ஒரு துணியும் இல்லாமல் அலங்கரித்த மலர்படுக்கையில் தனிமையில் எனது உயிர் வாடுதல் தகுமோ என விரக வேதனையில் வேதனை ஒழியாது. அதாவது வந்து பொன் நிறைந்த வடமேரு மலை போல் விரைந்து சென்று சண்டை செய்த சூரனை இறந்து போகுமாறு சுட்டெரிக்க செலுத்திய கூரிய வேலனே. வேடர் குலத்தவனாகிய ஒப்பற்ற குறத்தியும் மெய்ம்மை திகழும் லட்சுமியின் சிறந்த மகளுமான வள்ளியை வள்ளி மகிழும்படி தினைப்புனத்துக்கு விரும்பிச் சென்ற மயில் வீரனே. அதுக்கப்புறம் வந்து நெருக்கமாய் வளர்ந்துள்ள தாழை மடலின் தாழைகள் சூழ்ந்த வயல்கள் வயல்களை உடைய திருவண்ணாமலையின் தெருக்களில் வாழ்பவனே. உலகுக்கும் சிவனுக்கும் உமாதேவிக்கும் இமையாத விழிகளை உடைய தேவர்களுக்கும் அரசனாகிய பெருமாளே. ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர் குரு சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. உருவாய் அருவாய் உலகாய் அழகாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஐம் க்ளௌம் ஓம் நமோ பகவதி வார்த்தாலே வார்த்தாலே வராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நமக அந்தே அந்தே நமக ஜம ஜம நமக முகி முகி நமக சண்டே சம்பே நமக சர்வசிருஷ்டி பிரஷ்டானாம் சர்வேஷாம் சர்வாக்சை சர்வ தித்வாசம் பணம் குரு குரு ஐம் க்ளௌம் I'm Tata Tata அன்பு ஜெய ஹனுமான். பூராக பெருமறை ஓம்கார சரணாகதி விக்ரம் வீரமுகம் விஷ்ணு ஜலந்தம் சர்வதர்ம நரசிம்மம் கிருஷ்ணம் பக்தம் நித்யம் நித்யம் நமாம்யகம். ஓம் திரியம்பகம் ஜமக சுகந்தம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ நித்யம் முஷ்யமாம்ராத் அஸ்மின் பிராத்மனான் ஆத்மகர்ப்பேதம் முத்தாபித பத்மயோனிக அனந்த மரோகராஷ்மின் திவகாலே வஸ்த விஷ்ணு.